வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்கியபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் யதீந்திரப்பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். வேறொன்றும் நானறியேன் வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன் வன்குருகூரேறு எங்கள் வாழ்வாம் என்றேத்தும் மதுரகவியார் எம்மையாழ்வார் அவரே அரண். கருவிருத்த குடிநீர்த்த பெண் காமக் கடுங்குழி வீழ்ந்து ஒரு விருத்தம் புக்குழலுரு வீர் உயிரின் பொருள்கட்கு ஒரு விருத்தம் புகுதாமல் குருகையர் கோன் உரைத்த திருவிருத்தத்தோர் அடிகற்றிரீர் திருநாட்டகத்தே. நமஸ்காரம். திருவிருத்தம். இன்று நாம் இரண்டாவது பாசுரத்தின் கடைசியில இருக்கிறோம். நேற்றைக்கு முதல் பாசுரம், அதாவது பொய் நின்ற ஞானம் பாசுரம் எப்படி ஒழிவில் காலமெல்லாம் என்னும் பதிகமாக விரிந்தது அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி இரண்டாவது பாசுரம் செழுநீர் தடத்து என்று துவங்குகின்ற பாசுரம் எப்படி எந்த பதிகமாக விரிய போகின்றதுன்னு பார்க்கணும். அப்புறம் உபன்யாசம் முடிந்த உடனே அடியனிடம் சில பேர் இந்த முதல் பாசுரத்துல எப்படி ஒழிவில் காலம் எல்லாமாக விரிந்ததுன்னு கொஞ்சம் இன்னும் ஒரு தடவை சுருக்கமாக சொல்லணும்னு விண்ணப்பிச்சுண்டா. அதுக்காக இப்போ முதல் பாசுரத்துல அந்த பகுதியை மட்டும் சுருக்கமாக சொல்லிட்டோம். அப்புறம் இரண்டாவது பாசுரத்துக்கு போய்விடலாம். ஒரு 2 நிமிஷம் எக்ஸ்ட்ரா. அதாவது பொய் நின்ற ஞானம், பொல்லா ஒழுக்கு, அழுக்குடம்பு என்று 3 விஷயங்களை ஆழ்வார் திருவிருத்தத்திலே தான் எம்பெருமானை அனுபவிப்பதற்கு தடையாக இருக்கின்றது என்று 3 விஷயங்களை சொன்னார். அந்த 3 விஷயத்திலே முதல் பொய் நின்ற ஞானம். இது எப்படி வந்தது? எம்பெருமான் ஆழ்வாருக்கு தான் வைகுந்தத்தில் எப்படி இருக்கிறான் என்று விவரமாக காட்டிக் கொடுத்தான். இவர் எம்பெருமான் வைகுந்தத்தில் நன்றாக இருக்கின்றான், அங்கு இருக்கின்ற நித்தியசூரிகளும் மற்ற அடியார்களும் நன்றாக அனுபவிக்கின்றார்கள் என்று நினைத்தார். உடனே தான் எப்படி இருக்கிறோம் என்று நினைத்து பார்த்தார். இந்த பூமியிலே சம்சாரத்திலே தவறான ஞானங்களை வைத்துக்கொண்டு கஷ்டப்படுகின்றோமே என்று நினைத்தார். அப்போ ஆழ்வாருக்கு தோன்றியது உடனே தானும் எம்பெருமானுடன் வைகுந்தத்தில் இருந்து அவனை அனுபவித்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு தோன்றியது. அதனால ஆழ்வார் பண்ண விண்ணப்பம் பொய் நின்ற ஞானம் என்பதற்கு எம்பெருமானுடன் உடனே இருந்து கைங்கரியம் பண்ணணும், அதாவது உடனாய் மன்னி கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னு முதல் விண்ணப்பம்.
ரெண்டாவது விண்ணப்பம் என்ன சொன்னார்? பொல்லா ஒழுக்கு அப்படின்னார். இந்த பொல்லா ஒழுக்கு அப்படின்னா லக்ஷ்மணன் போல் வேறு எதையும் பற்றி நினைக்காமல் கைங்கரியம் மட்டுமே ஒரு காரியம் என்று உத்தேசம் பண்ணி இருக்க வேண்டும். அதாவது கைங்கரியத்தை தவிர வேறு எதை பண்ணினாலும் ஒழுக்கம் இல்லை. இந்த ஒழுக்கு அப்படின்றது ஒழுக்கம் இல்லைன்ற அர்த்தம் இல்லை, இன்டிசிப்ளின்ற அர்த்தம் இல்லை. தான் பண்ண வேண்டிய காரியமான கைங்கரியத்தை மறந்து மற்ற வேலைகளில் ஈடுபட்டிருந்தாலே அது ஆழ்வாரை பொறுத்தவரை ஒழுக்கமின்மை. அப்போ பொல்லா ஒழுக்கு அப்படின்னா கைங்கரியம் தடையில்லாமல் குற்றம் இல்லாமல் இருக்க வேண்டும். அதைத்தான் ஆழ்வார் வழுவிலா அடிமை என்று சொல்வதற்கு பதிலாக பொல்லா ஒழுக்கு அப்படின்னார். அப்போ உடனாய் மன்னி என்ற ஒரு வார்த்தைகள், அப்புறம் வழுவிலா அடிமை என்ற வார்த்தைகள். மூன்றாவது அழுக்குடம்பு அப்படின்னார். அழுக்குடம்பு என்று சொல்லும் பொழுது இந்த பிரகிருதி சம்பந்தத்தினாலே இந்த லோக்கத்திலே இருப்பதினாலே சப்தாதி விஷயங்களால், அதாவது இந்த சரீரத்தால் தான் கைங்கரியம் பண்ணும் பொழுது அதற்கு தடை ஏற்படப்படாது. கைங்கரியம் தடையில்லாமல் இருக்கணும்னா எல்லா காலத்திலும் ஒழிவு இல்லாது கைங்கரியம் பண்ணணும். அப்ப இந்த மூன்று தொடர்களையும் சேர்த்து பார்த்தால் ஒழிவில் காலம், வழுவிலா அடிமை, உடனாய் மன்னி பண்ண வேண்டும். இது மூன்றையும் சேர்த்தால் திருவாய்மொழியில மூன்று மூன்று பதிகமான ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும்னு ஆல்மோஸ்ட் பாசுரம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நான்காவது விஷயமாக ஆழ்வார் வேற விஷயங்களை சேர்த்து சொல்வது என்னன்னா, திருவிருத்தத்துல ஆழ்வார் அதிகமாக பிரஸ்தாபித்த திவ்ய தேசம் எது அப்படின்னா அது திருவேங்கடம். ஒழிவில் காலமெல்லாமுக்கு அவதாரிக்கை பார்க்கும் பொழுது ஆழ்வாருக்கு எம்பெருமான் சொல்வது, பரமபதம் வருவதற்கு இன்னும் கொஞ்சம் நாள் இருக்கு, அது வரைக்கும் பரமபதம் போலே இருக்கின்ற திருவேங்கடத்தில் சென்று கைங்கரியம் பண்ணலாமே அப்படின்னு எம்பெருமான் ஆழ்வாரிடம் சொன்னதாகவும், அதை ஆழ்வார் சிரமேற்கொண்டு ஒழிவில் காலமெல்லாம் என்னும் பதிகத்தை திருவேங்கடவனுக்கு முதலாக அருளி செய்தார். இது இன்னொன்று ஒரு சின்ன விஷயம். சுவாமி நம்மாழ்வார் திருவாய்மொழியிலே அருளி செய்த முதல் திவ்ய தேசம் எது அப்படின்னா, கண்ணாவான் என்றும் மண்ணோர் விண்ணோர்க்கு தன்னார் வேங்கட விண்ணோர் விற்பனைன்னு திருவாய்மொழி 1:8 வேங்கடத்தை பற்றி முதலாக அருளி செய்தார். ஆக இது எல்லாவற்றையும் சேர்த்து பார்க்கும் பொழுது ஆழ்வாருக்கு இந்த பொய் நின்ற ஞானம் என்று சொல்லும் பொழுதே திருவேங்கட ஞாபகம் வந்ததுன்னே சொல்லலாம். அப்போ இந்த பொய் நின்ற ஞானம் பாசுரம் திருவாய்மொழியில் ஒழிவில் காலமெல்லாம் என்னும் பதிகமாக விரிந்தது. இதுதான் இந்த பாசுரத்தினுடைய திருவாய்மொழி தொடர்பு. இப்போ ரெண்டாவது பாசுரத்துக்கு வரலாம். செழுநீர் தடத்து கயல் மிளிர்ந்தால் ஒப்ப சேரிக்கண் அழுநீர் துளும்ப அலமருகின்றன. இந்த பெண் பெருமாளை பார்த்தால் கலவி செய்தனர், அதுக்கப்புறம் பிரிவு வந்தது. அந்த பிரிவிலே வருத்தத்துடன் இருக்கின்றாள். இதை பார்த்த தோழி நாயகியினுடைய முகத்தை பார்த்த உடனேயே மகிழ்ச்சியும் வருத்தமும் இரண்டும் சேர்ந்து கலந்திருக்கின்றன என்று தெரிந்து கொண்டாள். இந்த கலவி வாழ்க அப்படின்னு சொல்றார். அதாவது வாழி அரோ அப்படின்னு சொன்னோம். இந்த நாயகி அதுக்கு மேல என்ன பண்ணான்னா, பெருமாளுடைய தொழுநீர் இணை அடிக்கே அன்பு சூட்டிய சூழ்குழல், தன்னுடைய கூந்தலையே எம்பெருமானுக்கு மாலையாக சூடிக்கொண்டாள், சூட்டினாள். இப்போ ஒரு சின்ன விஷயம் பார்க்கணும். வைஷ்ணவ கோவில்களே உள்ள ஒரு சின்ன விஷயம். ஆழ்வாருக்கு கையில புஷ்பம் கிடைக்கலையா, இல்லைன்னா வேற எதுவும் கிடைக்கலையா, பழம் பத்திரம் புஷ்பம் பழம் தோயம் இதுல எதுவுமே ஆழ்வார் கிடைக்கலையா, இப்படி தன்னுடைய திருமுடியை எடுத்து பெருமாளுக்கு மாலையா சமர்ப்பிக்கிறாளே, வேற எதுவும் கிடைக்கலையான்னு கேட்கலாம். இந்த கோவில்ல போகும்போது பெருமாள் கேட்பது உங்களிடம் ஒன்றே ஒன்றுதான், வரும்போது ஒரு துளசியாவது எடுத்துன்னு வாங்கோ அப்படின்னு தான் கேட்கிறார். அதுவும் துளசிக்கு அவ்வளவு சிரேஷ்டம் என்னன்னா, திருவிருத்தத்திலே 40 பாசுரங்களிலே துளசியை பற்றி இருக்கு. துழாய் துழாய் துழாய்னு வந்துட்டே இருக்கும். ஒவ்வொரு பாசுரத்தையும் கிட்டத்தட்ட துழாய்ன்றது இருக்கும், 40 பாசுரங்கள்ல இருக்கும். இப்போ கோவிலுக்கு போகும்பொழுது பெருமாள் உங்கள்கிட்ட அதை பண்ணணும், இதை எடுத்துக்கணும் அப்படின்னு முரட்டுத்தனமான பக்தி எல்லாம் எதிர்பார்க்கவில்லை. ஒரு புஷ்பம் எடுத்துன்னு வாங்கோ அப்படின்னு கேட்கிறான். நம்ம கடைக்கு போய் கோயில் வாசல்ல இருக்கிற பூக்கடையில போய் துளசி இருக்கா அப்படின்னு கேட்டா சில சமயம் அவ சொல்லுவா, துளசி இல்லையே சுவாமி அப்படின்வா. அப்ப துளசியும் இல்லைன்னா என்ன பண்றது அப்படின்னா, இன்னொரு வழி ஒண்ணு வச்சிருக்கா. துளசிக்கு மட்டும் ஒரு எக்ஸெப்ஷன் கொடுத்துருக்கா. அதாவது பெருமாள் திருவடியில இருக்கிற துளசியை எடுத்து திருப்பி பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணலாம், வேற புஷ்பத்தை எடுத்து பண்ணக்கூடாது. துளசியும் இல்லை, அங்கேயும் திருவடியிலையும் புஷ்பம் இல்லாத ஒரு சந்தர்ப்பத்துல மந்திர புஷ்பம் சமர்ப்பயாமின்னு மந்திர புஷ்பம் சொல்லிடுவா. யோபாம் புஷ்பம் வேதா புஷ்பவான் பிரஜாவான் பவதி சந்திரமாவா அபான் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுவான் பவதின்னு அந்த பாசுரத்தை, அந்த வேத வார்த்தைகளை விண்ணப்பம் பண்ணிடுவா. அது வந்து புஷ்பத்துக்கு சமமானது மந்திர புஷ்பம் அப்படின்னு அதை சொல்லிடுவா. இப்போ அதுவும் சரி, எனக்கு வேதம் தெரியல, இல்லைன்னா நான் வேதம் நான் சொல்லக்கூடாது அப்படின்னும் பொழுது வேற என்ன வழின்னு கையில இருக்கிறதை ஆழ்வார் பண்ணார். கையில இருக்கிறதை எடுத்து ஆழ்வார் இப்படி மாலையாக சூட்டினார். இதைத்தான் வந்து இந்த பாசுரத்துல முக்கியமா திருவாய்மொழி தொடர்புக்கு நம்ம உபயோகப்படுத்த போறோம். அப்ப இந்த பாசுரத்துல நேத்திக்கு வந்து சொல்லியிருந்தேன், அதாவது தன்னுடைய குழலை மாலையாக சூட்டினாள்.
இந்த மாதிரி கையிலே கிடைத்ததை எடுத்து ஆழ்வார் மாலையாக சூட்டியது திருவாய்மொழியில எந்தெந்த பதிகம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நேற்றைக்கு வந்து ஒரு சின்ன குவிஸ் மாதிரி அடியேன் வச்சிருந்தேன். அதாவது 2 பதிகங்கள் திருவாய்மொழியில ஆழ்வார் தன் கையில் கிடைத்ததை எடுத்து மாலையாக சூட்டினார். அது எந்தெந்த பதிகங்கள் அப்படின்னு பார்க்கோ உங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். முதல்ல திருவாய்மொழியில இப்ப அதுக்கான விடையை பார்த்துடலாம். திருவாய்மொழியில ஆழ்வாருடைய வார்த்தைகளினாலே 2 பதிகங்கள். அந்த 2 பதிகங்களிலே ஆழ்வார் தன்னுடைய செயலையும் தன்னுடைய வார்த்தைகளையுமே எம்பெருமானுக்கு மாலையாக சூட்டுகின்றார். இதே மாதிரி பெரிய திருமொழியிலையும் வேற ஒரு விஷயம் வரும். அதாவது மாயமான் மாயச்சற்று மருதின நடந்து வையம் தாயமா பறவை பொங்க தடவரை திரித்துன்னு திருக்குறுந்தாண்டகத்துல 2 பாசுரங்கள் வரும். முன்புலா விராவணன் தன் முதுமதில் இலங்கை வேவித்து அன்பினால் அனுமன் கொண்டு ஆங்கு அடியினை பணிய நின்றார்க்கு என்பலா முருகி விட்டுட்டு என்னுடைய சொற்கள் என்னும் தூயமா மாலை கொண்டு சூட்டுவன் தொண்டனேன்னு தன்னுடைய சொற்களை திருமங்கை ஆழ்வார் திருக்குறுந்தாண்டகத்திலே மாலையாக சூட்டுகின்றார் எம்பெருமானுக்கு. என்னுடைய சொற்கள் என்னும் தூய மாமாலை கொண்டு சூட்டுவன் அப்படின்னு தன்னுடைய சொற்களையே எம்பெருமானுடைய திருவடிகளுக்கு மாலையாக அங்கே திருமங்கை ஆழ்வார் அருளி செய்தார். இங்கே திருவாய்மொழியிலே 2 பதிகங்கள். அந்த 2 பதிகங்களிலும் ஆழ்வார் தனக்கு கையில் கிடைத்ததை எடுத்து மாலையாக சூட்டுகின்றார். டெக்னிக்கலா பார்க்கணும்னா கையில் கிடைத்தது இல்லை, தன்னிடம் இருப்பதை கொண்டு மாலை அப்படின்னு எடுத்துக்கணும். திருவாய்மொழி 4-3 கோவை வாயாள் பொருட்டு அப்படின்ற ஒரு பதிகம். அந்த பதிகத்துல புனையும் கண்ணி எனதுடைய பூசும் சாந்தியின் நெஞ்சமே, புனையும் கண்ணி எனதுடைய வாசகம் செய் மாலையே, வான் பட்டாடையும் மகுதே, தேசமான அணிகணலும் என் கைகூப்பு செய்கையே, ஈசன் ஞாலன் உண்டு விழுந்த எந்த ஏகமூர்த்திக்கேன்னு ஒரு பாசுரம். அது 4-3 ரெண்டாவது பாசுரம். 4-3-2 புனையும் கண்ணி எனதுடைய வாசகம் செய் மாலையை அப்படின்னார். அதாவது தன்னுடைய சொற்களை மாலையாக சூட்டுகின்றார். அப்புறம் அதே பதிகத்துல இன்னொரு பாசுரத்துல ஒரு 2 பாசுரங்கள் கழித்து பூத்தன் மாலை நெடுமுடிக்கு புனையும் கண்ணு எனது உயிர் அப்படின்னார். அதாவது உயிர் தான் இப்ப மாலை அப்படின்றார். 4-3-4 கோவை வாயாள் பதிகத்துல இன்னொரு பாசுரத்துல பூத்தன் மாலை நெடுமுடிக்கு புனையும் கண்ணி எனது உயிர்னு சொல்லிட்டார். பெருமாளுக்கு சாத்துகின்ற மாலை எதுன்னா என்னோட உயிர் தான் சொல்லிட்டார். ஏன்னா இவர் மரத்தடியில உட்கார்ந்து இருக்காரு, கொடுக்கறதுக்கு எதுவும் இல்லை, உயிரையே கொடுத்துட்டார், இதையும் எடுத்துக்கோங்கன்னார். அப்புறம் பின்னாடி அதுக்கு அடுத்த பாசுரத்திலேயே கண்ணி எனது உயிர் அப்படின்னு 5வது பாசுரம் ஆரம்பிக்கிறார். அப்ப இந்த பதிகத்துல ஒரு 3 பாசுரங்கள் ஆழ்வார் தன்னிடம் எது இருக்கின்றதோ அதை எம்பெருமானுக்கு மாலையாக சூட்டுகின்றார்கள். இதெல்லாம் அன்பினுடைய அனுபவம். இப்ப ரெண்டாவது பதிகம் இதே மாதிரி என்னன்னா, ஒரு 2 பதிகங்கள் கழித்து திருவாய்மொழியிலே வீற்றிருந்து என்று தொடங்குகின்ற ஒரு பதிகம் மங்களாசாசனம் எம்பெருமானுக்கு ஆழ்வார் பண்ணுகின்றார். அதுல 10 பாசுரங்களிலும் ஒண்ணு விடாம 10 பாசுரங்களிலும் ஆழ்வார் தன்னுடைய சொல்லை எம்பெருமானுக்கு மாலையாக சூட்டுகின்றார். சொல் மாலைகள் ஏற்ற நோற்றேற்குன்னு முதல் பாசுரம். ரெண்டாவது பாசுரம் இனிய சொல்லால் இசை மாலைகள் ஏத்தி உள்ள பெற்றேன் அப்படின்னு. மூன்றாவது பாசுரத்துல இசை மாலைகள் ஏத்தி மேவ பெற்றேன்னார். நாலாவது பாசுரத்துல நாவியலால் இசை மாலைகள் ஏத்தி நன்ன பெற்றேன் அப்படின்னார். ஐந்தாவது பாசுரத்துல மாற்ற மாலை புனைந்தேத்தி நாளும் மகிழ்வெய்தினேன்னார். ஆறாவது பாசுரத்துல உரிய சொல்லால் இசை மாத்திய மாலைகள் ஏத்தி உள்ள பெற்றேன். அப்புறம் சொன்மாலைகள் நன்று சூட்டும் விதியினம் அப்படின்னார். அதுக்கப்புறம் எட்டாவது பாசுரத்துல சொல்மாலைகள் சொல்லுமாறு அமைக்க வல்லே இருக்குன்னு சொன்னார். அப்புறம் கவி சொல்ல வல்லே இருக்குன்னார். அப்புறம் கடைசியாக 10வது பாசுரத்துல வன் தமிழ் நூற்க நோற்றேன் அப்படின்னார். ஆக ஒரு பதிகத்தில எல்லா பாசுரங்களிலும் ஆழ்வார் தன்னுடைய சொற்களை எம்பெருமானுக்கு மாலையாக சூட்டுகின்றார். இப்போ நமக்கு வந்து அப்ஜெக்டிவ் வந்து அவர் எந்தெந்த பாசுரத்துல மாலை சாத்தியிருக்காருன்றது அப்ஜெக்டிவ் இல்லை. அப்ஜெக்டிவ் இந்த செழுநீர் தடத்துன்னு துவங்குகின்ற திருவிருத்த பாசுரம் எந்த திருவாய்மொழி பதிகமாக விழுந்ததுன்றா நமக்கு அப்ஜெக்டிவ். அப்போ நம்ம கையில 2 பதிகங்கள் இருக்கு. அதாவது கோவை வாயாள் என்று தொடங்குகின்ற திருவாய்மொழி 4-3, வீற்றிருந்து என்று தொடங்குகின்ற திருவாய்மொழி 4-5. இப்ப இது ரெண்டுல எதுன்னு நம்ம முடிவு பண்ணணும் இல்லையா? இப்பதான் வந்து இந்த பாசுரம் எந்த கான்டெக்ஸ்ட்ல ஆழ்வார் அருளி செய்தார் அப்படின்னு பார்க்கணும். கோவை வாயாள் பொருட்டுல எந்த கான்டெக்ஸ்ட், வீற்றிருந்து பதிகத்திலே எந்த கான்டெக்ஸ்ட்னு பார்க்கணும் முதல்ல. அதாவது வீற்றிருந்து பதிகத்திலே திருவாய்மொழியிலே சொல்லப்படுவதுண்டு, சுவாமி நம்மாழ்வார் பல்லாண்டு பாடுகின்றார் எம்பெருமானுக்கு. எப்படி பெரியாழ்வார் வந்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று தொடங்கினாரோ அதுபோல வீற்றிருந்து என்ற பதிகத்திலே சுவாமி நம்மாழ்வார் எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடுகின்றார். வருத்தத்தோட யாரும் பல்லாண்டு பாடுறதில்லை. அதனால வீற்றிருந்து பதிகத்திலே ஆழ்வார் வந்து அதிகப்படியான மகிழ்ச்சியோடு மிகவும் அதிகமாக சந்தோஷத்துடன் ஒவ்வொரு பாசுரத்திலும் சொல்லால் இசைமாலைகள் பண்ணுகின்றார். அதாவது சந்தோஷத்தோட மங்களாசாசனம் பண்ணுகின்ற பதிகம் இந்த வீற்றிருந்து. கோவை வாயாள்ல பார்த்தேன்னா கடைசியா எப்படி முடியறது அந்த பதிகம்? உய்வு உபாயம் மற்றின்மை தேறி கண்ணன் ஒன் கடல் மேல் செய்யதாமரை பழன குருகூர் சடகோபன் அப்படின்னு முடியறது. அதாவது உயிர் தரித்தற்கு உபாயம் இல்லாமல் ஆழ்வார் வருத்தப்படுகின்றார் எம்பெருமானை பிரிந்து. இப்போ செழுநீர் தடத்து பதிகத்திலையும் ஆழ்வாருக்கு எப்படி இருக்கு? மகிழ்ச்சி இருக்கு, வருத்தமும் இருக்கு. ஆனால் வீற்றிருந்து பதிகத்திலே வருத்தம் இல்லை, கோவை வாயாள் பதிகத்திலே வருத்தம் இருக்கு. அப்ப எதை எடுத்துக்கணும் இது ரெண்டுல அப்படின்னா, கரெக்டா சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியும் இருக்கு வருத்தமும் இருக்குன்னா ரெண்டும் எடுத்துக்கலாமே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். ஆனால் இங்கதான் வந்து வேற ஒரு விஷயம். பின்னாடி ஒரு பாசுரத்துல வெறும் மகிழ்ச்சியோட ஆழ்வார் இருப்பார். அந்த பாசுரத்துக்கும் அந்த வீற்றிருந்து பதிகத்துக்கு மேப் பண்ணிட்டா இப்ப நமக்கு என்ன ஆறுது? கோவை வாயாள் பதிகம் வருத்தத்துடன் இருப்பதால் கோவை வாயாள் பதிகத்தை திருவிருத்தம் ரெண்டாவது பாசுரத்துக்கு நம்ம மேப் பண்ணலாம். இது எதனால இந்த மாதிரி டிசிஷன்னா, வருத்தம் இருக்கு, வீற்றிருந்த பதிகத்துல வருத்தமே இல்லை. ஆக அதை ஒரு மனசுல கருத்துல எடுத்துக்கொண்டு இந்த பதிகத்தை, இந்த பாசுரத்தை, செழுநீர் தடத்து பாசுரத்தை கோவை வாயாள் என்னும் பதிகத்திற்கு நம்ம மேப் பண்ண போறோம். ஏன் அதை பண்ணலை அப்படின்னா, அதுக்கு வருத்தமே இல்லாமல் திருவிருத்தத்துல ஒரு பாசுரம் வரப்போறது, அதை பின்னாடி பார்க்கலாம். அதுக்கு நம்ம வீற்றிருந்து பாசுரத்தை மேப் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டாவது பாசுரம். இப்படி திருவாய்மொழி தொடர்பும் முடிந்தது. இப்ப மூணாவது பாசுரம் நம்ம பார்க்க போறோம். குழற்கோவலர் மடப்பாவையும் மண்மகளும் திருவும் நிழல் போல்வனர் கண்டு நிற்குங்கொல் மீளுங்கொல் தன்னந்துழாய் அழல் போலடும் சக்கர தன்னல் விண்ணோர் தொழக்கடவும் தழல் போல் சிரத்த அப்புள்ளின் பின் போன தனி நெஞ்சமே. முதல்ல இந்த பாசுரத்திற்கு அகத்துறை சம்பந்தமான அர்த்தத்தை சொல்லிடலாம். அதாவது வார்த்தைகள் என்ன சொல்றது அப்படின்றத பார்த்துடலாம் வழக்கம் போல. அதான் நம்ம போட்ட 8 டாபிக்ஸ்ல முதல் டாபிக் என்னன்னா, சாதாரணமாக இந்த வார்த்தைகளுக்கு அர்த்தம் சொன்னா என்ன அர்த்தம் வரும். அதாவது இந்த நாயகி போன பாசுரத்துல எப்படி இருந்தான்னா, வருத்தமும் மகிழ்ச்சியும் கலந்து ஒரு மாதிரி இருந்தா.
அந்த வருத்தம் அதிகமாகி விடுகின்றது. இதுவும் ஒரு காரணம். கோவை வாயாளுக்கு மேப் பண்ணது ரெண்டாவது பாசுரத்துக்கு பண்ண காரணம் என்னன்னா, வருத்தம் அதிகமாச்சே தவிர மகிழ்ச்சி அதிகமாகவில்லை. அப்போ வருத்தத்துடன் இருக்கின்ற இந்த நாயகி என்ன பண்றா, என்ன பண்றதுன்னு தெரியல. வருத்தம் ரொம்ப ஜாஸ்தியா போய் ஒரு சமயத்துல நாயகன் இல்லாமல் தான் உயிர் வாழ முடியாதுன்ற ஒரு நிலைமைக்கு வந்துடுறா. ஆனாலும் நாயகன் வரவில்லை, அதாவது எம்பெருமான் வரலை. உடனே பக்கத்துல சுத்துமுத்தும் பார்த்தா இருக்கிறது ஒரே ஒருத்தர் தான். யாருன்னா தன்னுடைய தோழி. கடைசியில தன்னுடைய பிரிவையும் வருத்தத்தையும் ஆற்றாமையும் அட்லீஸ்ட் இந்த தோழியோட பேசியாவது பொழுதை கழிக்கலாமே, வருத்தத்தை தணித்துக் கொள்ளலாமே அப்படின்னு இந்த தோழியிடம் தன்னுடைய பிரிவை, ஆற்றாமையை, வருத்தத்தை பேசி தணித்துக் கொள்ளுகின்றார். ஸ்ட்ரிக்டா சொல்லணும்னா லாமெண்டிங் அப்படின்ற ஒரு இங்கிலீஷ் வார்த்தை. புலம்பி தவிக்கின்றாள் எம்பெருமான் இல்லாமல். புலம்பர் என்னைக்குமே ஒருத்தர் புலம்பும் பொழுது எய்த்தாப்புல ஒருத்தர் இருக்கணும். அவர் தன்னோட புலம்பலை புரிஞ்சுக்கிறாளா இல்லையான்றதெல்லாம் வந்து கவலை கிடையாது. I want somebody to express my feelings, அவ்வளவுதான். அது கேட்கிறாளோ கேட்கலையோ, ஆறுதல் சொல்றாளோ அதெல்லாம் கவலை இல்லை. ஸோ நாயகி என்ன பண்றா, எய்த்தாப்புல இருக்கிற தோழியினிடம் தன்னுடைய புலம்பலை வெளிப்படுத்துகின்றாள். இதுதான் இந்த பாசுரத்துல சாதாரணமான அர்த்தம். எப்படி புலம்புறா? இது நாயகனை பார்த்தாள். நாயகனை பார்த்தவுடன் அந்த நாயகன் போனவுடன் வருத்தம் வருகின்றது. அவன் வருவானா வருவானான்னு எதிர்பார்த்து வருத்தம் ஜாஸ்தியாருது. அப்ப இந்த நாயகியினோட மனோபாவம் எப்படி இருக்கு தெரியுமா? அந்த மனோபாவம் வந்து எம்பெருமான் மனசு எம்பெருமான் பின்னாடியே இருக்கு, அதாவது நாயகன் பின்னாடியே இருக்கு மனோபாவம். இங்கே இருப்பது என்ன அப்படின்னா, ஏதோ இருக்கும், ஆனா மனசு எங்க இருக்கு? தன்னுடைய மனசு எல்லாமே எம்பெருமான் பின்னாடி போயிடுத்து அப்படின்னு இந்த தோழி கிட்டக்க இந்த பெண் சொல்கின்றார். இதுதான் பாசுரம். இப்போ முதல்ல என்ன பார்க்கணும்னா, இந்த பாசுரத்துல கடைசியா ஒரு ரெண்டு வார்த்தைகள் வருது, தனி நெஞ்சம் அப்படின்னு. இந்த தனி நெஞ்சம்னா என்ன? நம்ம எங்கேயோ ஏதோ ஜடப்பொருள் மாதிரி இருக்கோம், மனசு எங்கேயோ போயிடுதுன்னு அர்த்தம். இப்படி மனுஷனுடைய மனசு எங்கேயோ போகுமான்னா இது வந்து ஒரு பொயட்டிக்கல் ஸ்டைல் அப்படின்னு சொல்லலாம். ஆனா பிராக்டிக்கலா இன்னைக்கு கூட நம்ம இதெல்லாம் பார்க்கலாம். அடியன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சர்வீஸ்ல எல்லாம் இருக்கும் பொழுது ஆபீஸ்ல இருந்து வருவேன். இப்பதான் ஒர்க் ஃப்ரம் வீடு ஆபீஸ் ஆயிடுத்தோம்.
ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே ரொம்ப டயர்டாக இருக்கும். ஷூவை மட்டும் கழிச்சு அப்படியே வீசி எரிஞ்சிட்டும் சோஃபாவில் விழுவேன். டிவியை உடனே ஆன் பண்ணுவேன். ஆன் பண்ண உடனே 1983 இந்தியா வேர்ல்டு கப் ஜெயிச்சதை போட்டுன்னு இருப்பான். அதை பேனு வாய்க்குள்ள வாயை திறந்து வாய்க்குள்ள ஈயோ கொசுவோ போனா கூட தெரியாத அளவுக்கு அதை பார்த்துட்டு இருப்பேன். அதுதான் சமயம் பார்த்துன்னு அன்னைக்கு ஆத்துல ஏதோ நடந்திருக்கும். நம்ம ஆத்து மாமி நம்ம கிட்டக்க வந்து ஏதோ சொல்லிகிட்டே இருப்பான். நான் அது என்னன்னு ஏதோ சொல்லிகிட்டே இருப்பேன். மாமி எல்லாம் சொல்லி முடித்த உடனே 5 நிமிஷம் கழிச்சு நம்ம திருப்பி வந்து இன்னைக்கு ஆத்துல என்ன நடந்தது அப்படின்னு கேட்பேன். அப்ப நாங்க இது வரைக்கும் சொன்னதெல்லாம் உன் காதுல விழவே இல்லையான்னு மாமி கேட்பான். அப்பதான் என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த இடத்துல முக்கியமான விஷயம் என்ன, சரீரம் அந்த டிவி முன்னாடி இருக்கு, சோஃபால இருக்கு. ஆனால் மனசு எங்க இருக்கு? 1983 நடந்த இங்கிலாந்துல நடந்த கிரிக்கெட் மேட்ச் ஃபைனல்ல இருக்கு. மாமி சொன்னது காதுல விழல. அப்போ ஸ்ட்ரிக்டா சொல்லணும்னு பார்த்தா சரீரம் பெங்களூர்ல, மனசு எங்க இருக்கு? லண்டன்ல லார்ட்ஸ்ல. இப்படி மனுஷாளுக்கே இருக்கும் பொழுது ஆழ்வாருக்கு இருக்கப்படாதா? அதனால ஆழ்வார் என்ன சொல்றார் ஆரம்பிக்கும் பொழுது, தனி நெஞ்சம் அப்படின்னார். தனி நெஞ்சம்னா தான் வேறு, தன்னுடைய நெஞ்சம் வேறுன்னு ஒரு அர்த்தம். இது சொல்லுற எக்ஸ்பிரஷன் வந்து பொயட்டிக் ஸ்டைலா இருக்கலாம். ஆனால் வாஸ்தவமான பேச்சு என்னன்னா, மனசு ஒரு பக்கமா போயின்னு இருக்கு, உடம்பு அது சொல்வதை கேட்கவில்லை. என்ன இன்னைக்கு கூட சயின்ஸ்ல சொல்லும் பொழுது ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் அப்படின்னு ஒண்ணு சொல்றான். அதாவது பொதுவா என்ன ஆகும்னா, வேதத்துல ஒரு வார்த்தை உண்டு, மனையேவ மனுஷியானாம் காரணம் மோட்ச பந்த யோகம்னு ஒரு வார்த்தை வரும் வேதத்துல. ஒரு கை ஒரு பொருள் எடுக்கிறது அப்படின்னா அந்த பொருளை கண் பார்த்து மூளையிடம் சொல்லி அந்த மூளை வந்து கையிடம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அந்த பொருளை எடுன்னு சொல்றது நம்ம எடுக்கிறோம். இதுதான் நார்மல் சீக்வன்ஸ். ஆனால் சில சமயம் ஒரு கொசு கையில கடிச்சிட்டு இருக்கோம், நமக்கு உடனே அந்த கொசுவை இன்னொரு கையால அடிப்போம். இப்ப வந்து யோசிச்சு பார்க்கணும், இந்த கொசு வந்து மனசுக்கு கை வந்து வலிக்கிற கை வந்து மனசுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து மனசு உடனே இன்னொரு கை கிட்ட சொல்லி கொசுவை அடிச்சோம் அப்படின்னா என்ன ஆகும்னா, கொசு பறந்து போயிருக்கும், நம்மளே நம்ம கையில அடிச்சுப்போம். ஆனால் பல சமயங்களில் என்ன பண்ணும்னா, இந்த கொசு உடனே கடிச்ச இடத்துல கை ஆட்டோமேட்டிக்கா போயிடும். இப்படி போறதுக்கு சயின்ஸ்ல என்ன சொல்றாங்கன்னா ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் சொல்றான். அதாவது மனையேவ காரணம் மனுஷியானாம்ன்ற வேத வார்த்தைகளுக்கு புறம்பாக ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் ஒரு ஆக்ஷன் ஒண்ணு இருக்கு. இது வந்து சில சமயம் மனது வேறு உடம்பு வேறுன்ற ஒரு கான்செப்டுக்கு வழிவகுக்கின்றது. அதனால தமிழ் இலக்கியங்கள், திவ்ய பிரபந்தங்கள் எல்லாவற்றிலும் அதே மாதிரி திவ்ய பிரபந்தங்கள் மாதிரி சைவ திருமறைகளிலும் இந்த மாதிரி மனசு தனியாக இருக்கின்ற ஒரு பாவம் ஆழ்வார்களுக்கும் நாயன்மார்களுக்கும் வேறு சில தமிழ் புலவர்களுக்கும் அந்த பாவம் உண்டு. இவர் என்ன சொன்னார்? அப்புள்ளின் பின் போன தனி நெஞ்சம்னு இந்த பாசுரத்துல கடைசி வரியில சொல்றார். அதாவது புல் அப்படின்றது இந்த இடத்துல கருடன் அப்படின்னு அர்த்தம். கருடன் பின்னாடி என்னுடைய மனசு போயிடுத்து அப்படின்னார். சரி, இந்த கருடன் அந்த சமயத்துல எப்படி போயிட்டு இருக்கான்னா, அழல் போல் அடும் சக்கர தன்னல் விண்ணோர் தொழக்கடவும் தழல் போல் சிரத்த அப்புள். அதாவது தன்னந்துழாய் அழல் போலடும் சக்கரத்து அண்ணல் சுதர்சன ஆழ்வாரும் துளசியும் இரண்டும் அணிந்து கொண்டிருக்கின்ற தேவர்கள் தொழுகின்ற எம்பெருமான் அவனை சுமக்கின்ற கருடன் அவன் பின் தன்னுடைய மனம் போனது அப்படின்னார். இது வந்து பாசுரத்தினுடைய பின்னடிகள். கொஞ்சம் பொறுமையா இருங்க, எல்லாத்தையும் we will fit the multiple pieces into context. முதல்ல என்ன சொன்னார்? நெஞ்சம் தனி அப்படின்னார். ரெண்டாவது தனியா இருக்கிற நெஞ்சம் என்ன பண்ணிட்டு கருடன் பின்னாடி போச்சுன்னார். அடுத்தது கருடன் என்ன பண்ணான்னா எம்பெருமானை தூக்கி கொண்டு போகின்றான்னு சொன்னார். இந்த எம்பெருமான் என்ன பண்ணிட்டு இருந்தான்? சக்கரத்தையும் துளசியையும் அணிந்து கொண்டிருந்தான். அப்போ துளசியை அணிந்து சக்கரத்தை கையிலேந்தி தேவர்கள் வணங்கும் பொழுதே எம்பெருமான் போய்கொண்டிருக்கின்றான். அவன் பின்னாடி கருடன் போனது. கருடன் பின்னாடி இப்போ எம்பெருமான் ஆழ்வாருடைய மனசு போச்சு. இப்ப புரிஞ்சுதா? ரிவர்ஸ்ல இருந்து சில சமயம் பார்த்தா தான் அர்த்தம் புரியும். அதாவது துளசியும் சக்கரமும் ஏந்தி கொண்டு எம்பெருமான் செல்கின்றான். விண்ணோர்கள் எம்பெருமானை வணங்கிக் கொண்டே செல்கின்றனர். அது எம்பெருமான் கருடன் மேலே செல்கின்றான். கருடன் பார்த்த உடனேயே கருடன் பின்னாடி ஆழ்வாருடைய மனசு போச்சு. இப்போ இந்த தோழி என்ன சொல்றா? எம்பெருமானை பார்த்தது என் மனசு, கருடனை பார்த்து அதன் மேல் எம்பெருமானை பார்த்த உடனே மனசு ஓடி போயிடுத்துன்னு இந்த நாயகி நாயக தன்னுடைய தோழியிடம் புலம்புகின்றார். அத்தோட புலம்பல நிறுத்தினாளா? இல்லை. இப்பதான் முதல் ரெண்டு வரியில என்ன சொல்ல போறார் அப்படின்ற, முதல் ரெண்டு வரியில என்ன சொல்றாருன்னா, எம்பெருமான் தனியா போனானா அப்படின்னு சொல்லும் பொழுது துளசி சக்கரம்னு சொன்னார். அது மட்டும் இல்லையா, எம்பெருமானுடன் அவனுடைய மூன்று தேவியர்களும் போறா. யாரு? முதல் வரியில பாருங்க, குழல் கோவலர் மடப்பாவை, அதாவது நப்பின்னை பிராட்டி இல்லைன்னா நீலாதேவி. எம்பெருமானோட போறது யாருன்னா குழல் கோவலர் மடப்பாவை, அதாவது நீலாதேவி. அப்புறம் மண்மகள் பூமாதேவி, அப்புறம் திரு, அதாவது ஸ்ரீதேவி. எம்பெருமான் தனியா போனானான்னு கேட்டா இல்லையா, எம்பெருமானுடன் நப்பின்னை, நீலாதேவி, பூதேவி, ஸ்ரீதேவி இந்த மூன்று பேரும் எம்பெருமானுடன் செல்கின்றார்கள். இப்ப இந்த நெஞ்சுக்கு ஒரு சின்ன கன்ஃபியூஷன். என்ன கன்ஃபியூஷன் தெரியுமோ? முதல்ல எம்பெருமானை பார்த்தால் எம்பெருமானுடைய அழகு அந்த நெஞ்சை மயக்கியது. இப்போ